என் மனைவி ரொம்ப கவலைப்படுவாங்க. எதுக்கெல்லாம் கவலைப்படுவாங்கன்னா, அடுத்த வாரம் மழை வரும், துணி எப்படி துவைக்கிறது அப்படின்னு கவலைப்படுவாங்க. அடுத்த வாரம் மழைக்கே இப்போ நாங்கள் அவங்க இது பண்ணுவாங்க. அப்போ அப்படிப்பட்ட கவலையை நான் சொல்லுவேன், ஏம்மா அடுத்த வாரம் தானே மழை வருது, வராமல் கூட இருக்கலாமே. இல்லை இல்லைங்க துணி கிடக்குது அப்படிம்பாங்க. ஸோ இந்த மாதிரி கவலைகள் வந்து அது தேவையே இல்லாத கவலையாக இருக்கும். அது வரும் வராமல் இருக்கும். அந்த கவலையெல்லாம் தூக்கி உள்ள கொண்டு வந்து அவங்க மட்டும் அந்த கவலையாக மாட்டாங்க, என்னையும் கவலை, ஓ அடுத்த வாரம் மழை வருமே அப்படின்னு நம்மளும் கவலைப்படுற மாதிரி வந்துடும். அப்போ நாம எப்படி இருக்கிறோமோ, மனநிலை எப்படி இருக்கோ அதை வச்சு தான் இப்போ நம்ம வீட்டில் நாம சந்தோஷமா இருந்தோம்னா நம்ம குழந்தை நம்ம பார்க்கும், ஏ அப்பா சந்தோஷமா இருக்காரு, அம்மா சந்தோஷம், நம்மளும் சந்தோஷமா, அப்ப சந்தோஷத்தை கத்துக்கிடுவோம். என் பையன்லாம் ரெண்டு வயசுலயே பயங்கரமா படிப்பான், சயின்ஸ் அப்படி படிப்பான், வீனஸ்மா அங்க உயர போய்கிட்டே இருப்பான். இப்போ நீங்க எல்லாம் எனக்கு சொல்லிக் கொடுக்க பாருங்க, யோகா உயர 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 போய்கிட்டே இருப்பான். எனக்கு ஆச்சரியமா இருக்கும், பாக்குறவங்க பூரா பெரிய சயின்டிஸ்டா வருவானோ அப்படின்னு. இந்த நம்ம கையடக்கத்துல ஒருத்தர் வந்து நிக்காம பாருங்க, பக்கத்துல பெல் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு ஒண்ணுமே தெரியாது, சும்மாவே இருப்போம். ஆனா திடீர்னு போன் எடுத்து பார்ப்போம், சவுண்டே இருக்காது, போன் எடுத்து பார்ப்போம், மெசேஜ், ரைட் ஓகே. இப்படியே நாங்களும் போன் எடுத்து பார்க்க ஆரம்பிச்சோம். பிள்ளைங்களை என்ன பண்ணிட்டாங்க, டேப் எடுத்து பார்க்க ஆரம்பிச்சாங்க, புக்கை விட்டுட்டாங்க. அப்போ புக்கை விட விட படிப்புகள் நல்லா படிச்சுக்கிற பசங்க கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு தெரியாம நாங்க என்ன பாஸ்வேர்டு போட்டாலும், ஆனா கில்லாடியா இருக்குங்க இந்த பசங்க, என்ன பாஸ்வேர்டு போட்டாலும் கண்டுபிடிச்சிருங்க, பா உங்க பாஸ்வேர்டு எனக்கு தெரியும்பா அப்படின்னு. நாம செய்யற ஒரு விஷயத்தான் நம்ம பிள்ளைங்களும் அதை கடைபிடிக்குதுங்க. இங்க வந்து அந்த அஞ்சு நாளா நான் செல்போனே எடுக்கிறது கிடையாது. அதனால ரொம்ப சந்தோஷம் இந்த யோகா வந்ததுல.